இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி தோசைக்கல் அடுப்பு. இது ரவுண்ட் அடுப்பு. இது வந்து கல்மீன் பொரிக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. இதில் உட்டு போட்டுக்கலாம். உள்ளே கேஸ்டிங் பிளேட் இருக்கும். கீழே ப்ளோயர் ஃபேன் கொடுத்துருவோம். அதுக்கான கண்ட்ரோலரும் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இந்த ரவுண்டு தோசைக்கல் அடுப்பு செய்கிறவங்க, ரவுண்டு தோசைக்கல் அடுப்பு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி அடுப்பு கொடுத்துருவோம். சுற்றி செராமிக் பிரிக்ஸு உள்ளே எல்லாமே இருக்கும். சுத்தமாக அனல் வெளியே தெரியாது. போக கொண்டு ஒரு அடிக்கு வச்சுருவோம். இந்த மாதிரி கல்லை நீங்கள் மேலே வச்சுக்கலாம். என்ன சைஸில் உங்கள் கல் இருக்குதோ அந்த க கல்லுக்காகவே நம்ம அடுப்பு செஞ்சு கொடுத்துக்கலாம். இது வந்து கல் கிடையாது. இது வந்து எங்கிட்ட இருக்கிற பிளேட்டை வச்சு காட்டுறேன். கஸ்டமர் வந்து கல் இல்லாமல் தான் கேட்டிருக்காரு. அவர்கிட்ட ரெண்டு அடி தோசைக்கல் இருக்குது. ஸோ அதுக்கான அடுப்பு இது. உங்களுக்கு என்ன சைஸில் தோசைக்கல் வேணுமோ நம்ம கல்லோடையும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை கல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கல் இல்லாமையும் உங்கள் கல்லோட சைஸை சொல்லிட்டிங்கன்னா அதுக்காக அடுப்பு செஞ்சு கொடுத்துருவோம். All over India delivery available இருக்குது. ஸோ ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்ருவோம்.